நேயர்களுக்கு அன்புடன் என்னுடைய பணிவான வணக்கங்கள். ஸ்ட்ரைட்வே விஷயத்துக்கு வந்து விடுகிறேன். கடந்த நான்கு நாட்களாக இந்த பல்லு படாமல் பார்த்து ஒரு சொற்றொடர் annamalai ஏதோ ஒரு சந்தர்ப்பத்தில் எங்கேயோ உபயோகித்து விட்டார். இந்த நம்ம ஊடக தம்பிகள் எல்லாரும் மைக்கை கையில் எடுத்துக்கொண்டு அலைகிறார்களே தெரு தெருவாக, அவர்கள் எல்லோருக்கும் பொங்கி எழுந்து விட்டது. சரி, அவர்களுக்கு பொங்கி எழுந்தது பரவாயில்லை, இந்த என்றாம் போன்ற பாரம்பரிய பத்திரிகையாளர்கள் இதில் தலைமையேற்று இதை செய்வதுதான் மிகப்பெரிய வியப்பாக இருக்கிறது. அப்போ என்னை பொறுத்தவரையில் இந்த வார்த்தைக்கு ஒரு சின்ன விளக்கத்தை கொடுக்க வேண்டும் என்பதற்காகத்தான் நான் இந்த பதிவை செய்கிறேன். உண்மையில் annamalai அவர்கள் அவர்கள் பகுதியில் உள்ள அந்த கொங்கு பகுதியில் உள்ள அந்த வழக்காடு சொல்லுக்கு என்ன பொருள் என்று அவர் மிக விளக்கமாக அதை சொல்லிவிட்டார். இன்னும் அந்த திருவாரூர் நம்ம கருணாநிதியினுடைய தாத்தா அப்பா முத்துவேல் முத்துவேல் இருக்கிறார் இல்லையா, அவருக்கு அந்த குழல் வாசிக்கும் தொழில் என்று நினைக்கிறேன். அந்த தொழிலில் அந்த குழலின் முன்பகுதியில் ஒரு சிறிய பி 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 ஒரு ஊத்து உண்டு. நாங்கள் அதை ஊத்துன்னு சொல்லுவோம். மொத்தத்திலே நாங்கள் நாகசர வித்வான்களை வந்து நாங்கள் எங்கள் பகுதியில் உபயோகிக்கும் அந்த வார்த்தை வந்து ஊத்துக்காரர் வராரு அப்படின்னு தான் சொல்லுவோம். பி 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 பின்னு ஊதுவாங்க. அப்போ அதில் ஊதும்போது பல்லு பற்றக்கூடாது அப்படிங்கிற முறையில் ஒன்று ரெண்டு பேர் விளக்கம் சொன்னாங்க. நம்ம சின்னப்ப கணேசன் அரசியல் ஆய்வாளர், பத்திரிகையாளர், அரசியல் விமர்சகர் அவர்களும் சில விளக்கங்களை இதற்கு கொடுத்தார்கள். எத்தனையோ பேர் இன்னும் நிறைய பேர் கொடுத்துருக்காங்க. இது என்னுடைய விளக்கம் என்னவென்றால், இது சாதாரண வழக்கு சொல் எங்கள் பகுதியில். ஏல பல்லு படாமல் பார்த்து வெட்டல, ஏல பல்லு படாமல் பார்த்து செய்யல. எந்த ஒரு காரியத்தை செய்வதென்றாலும் சரி, இந்த பல்லு படாமல் பார்த்து என்கின்ற வார்த்தை வந்து ஒரு விஷயத்தை, ஒரு காரியத்தை, ஒரு செயலை கொஞ்சம் மென்மையாக, கொஞ்சம் கனிவுடன், கொஞ்சம் மெதுவாக, ஏதாவது பாதிப்புகள் ஏற்படுத்தி விட்டாமல் பார்த்து செய்வது. இப்போ பல்லு படாமல் பார்த்து வெட்டல அப்படின்னு சொன்னால், வயலில் எங்களுக்கு அந்த கிழங்கு, மரவள்ளி கிழங்கு இருக்கு இல்லையா, அதனுடைய அந்த தண்டை நான்கைந்தாக வெட்டி நடுவோம். நட்டுவிட்டு ஒரு இருபது இருபத்தைந்து நாட்களுக்குள் அதை நன்றாக தழுத்து விடும். தழுக்கும் போது அதோடு சேர்ந்து களையும் சேர்ந்து வளரும், அந்த கம்போடு சேர்ந்து அடியில். அப்போது களை வெட்டும் போது களை கொல்லி அந்த களை வெட்டியானை எடுத்து களை வெட்டுவதற்கு ஆள் விட்டுருப்பாங்க, நாலஞ்சு பேர் ஒரு வயல் இருந்துன்னா அந்த வயலில். அப்போ வெட்டும்போது தெரியாமல் அந்த அந்த களை வெட்டியினுடைய அந்த கூர்மையான பகுதி வந்து தெரியாமல் அந்த தண்டு பகுதி, அந்த கிழங்கு கம்பு இருக்கு இல்லையா, அந்த கம்புல லேசாக பட்டுட்டுனாக்கி அதில் உள்ள அந்த மேல் தோலை வந்து கிழித்து விடும். அப்படி கிழிக்கப்படாமல் இருப்பதற்காக எங்கள் பகுதியில் என்ன செய்வார்கள் என்றால், அந்த விவசாயி வேலைக்கு ஆள் விட்டிருப்பவர்களை பார்த்து, ஏல பல்லு படாமல் வெட்டுங்களே, இது சாதாரண இது, அது பல்லு படாமல் வெட்டுங்களேன்னு சொல்லுவாங்க. டேய் பல்லு படாமல் வெட்டுறா அப்படின்னு சொல்லுவாங்க. பல்லு படாமல் வெட்டுங்கப்பா. இது அந்தந்த விவசாயினுடைய குணாதிசயங்களை பொறுத்து அந்த பா, அந்த டே, அந்த ல, லே, இந்த மூன்றும் வேறுபடும். ஆனால் அந்த பல்லுபடாமல் பார்த்துங்கிற சொற்பதம் வந்து பொதுவான பதம், எல்லா விஷயத்திலும் சொல்லுவோம். அது இப்போ நான் கிழங்கு கம்பை அதற்கு உதாரணமாக சொல்லியிருக்கிறேன். இப்போ இந்த திராவிட பயல்களுக்கு இது வந்து எந்த கம்பு ஞாபகத்துக்கு வருமோ தெரியாது. இவனு எதை ஞாபகம் வச்சு இந்த போராட்டம் நடத்துகிறானுங்களோ தெரியாது. முற்றிலும் அபத்தமானது. ரெண்டாவது, இன்னும் வந்து இந்த போராட்டக்காரர்களுக்கு சொல்லுகிறேன், தம்பிகளா, அந்த மைக்கு தூக்கிட்டு அலைகிற தம்பிகளா, ஊடகக்காரர்களே, உங்களுக்கும் அண்ணாமலைக்கும் ஏணி வைத்தால் கூட எட்டாது. நான் ஒரு கிறிஸ்தவன், எனக்கு வே ஆன்மீகத்தில் வேறு எந்த மதத்தை பற்றியோ எந்த அறிவும் கிடையாது. எனக்கு நான் தெரிந்ததெல்லாம் கிறிஸ்தவம் பைபிளும் மட்டும்தான். இந்த பைபிளில் பிரதானமாக சொல்லியிருக்கிறது ஏழு வரங்கள்: wisdom, understanding, intelligence, knowledge, courage, fear of God and piety. ஏழு விஷயம்தான் சொல்லியிருக்கு. இது பிரதான வரங்கள். இந்த ஏழு வரங்கள் அண்ணாமலைக்கு முழுமையாக இருக்கிறது. நீங்கள்லாம் சுண்டக்கா பயல்கள், என்னப்பா தெரியும் உங்களுக்கு? அண்ணாமலையின் அறிவாற்றல் எங்கே? அவருடைய இன்டெலிஜென்ஸ் எங்கே? நீங்கள் மைக்க தூக்கிட்டு திடீர் உங்களுக்கும் அவருக்கும் பெரிய இடைவெளி, ஒரு நாளும் ஒத்து போகாது. தயவு செய்து அவரிடம் போய் உங்கள் மைக்கை நீட்டிட்டு அவர் ஏதாவது சொல்லிட்டாருன்னு சொல்லிட்டு இப்படியெல்லாம் போராடி ஒன்றுமே நடக்காது தம்பிகளா.
கொஞ்சம் பார்த்து ஊதுங்க தம்பிகளா. ஊதுங்கன்னு சொல்ல தான் என்னால் கொஞ்சம் மோசமாக கூட சொல்ல முடியும். ஆனால் பல்லு படாமல் கொஞ்சம் நடந்துக்குங்க. இப்படி போராட்டம் நடத்துறதெல்லாம் பல்லு யாருக்கும் பட போகிறதில்ல, ஒன்றும் ஆக போகிறதில்ல. நன்றி, வணக்கம்.